Welcome back to education is glory online education YouTube channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா political scienceல ஒப்பீட்டு அணுகுமுறையை பற்றி பார்க்க போகிறோம். ஒப்பீட்டு அணுகுமுறை அது தொடர்பான விளக்கங்களை சொல்லிவிட்டு நான் அதற்குரிய வினாக்களையும் உங்களோட பகிர போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளுக்கு போகலாம். ஒப்பீட்டு அணுகுமுறை. ஒப்பீடுண்டா என்னது? ஒப்பீடுன்னு சொல்கிறது தொடர்பு படுத்துறது. ஒன்றை இன்னொன்றோட தொடர்பு படுத்தி பார்க்குறதுக்கு சொல்லுவோம் ஒப்பீடு அப்படின்னு சொல்லி. உதாரணமாக சொல்கிறோம்டா, நீங்கள் வந்து உங்களோட இந்த டைம் எக்ஸாமில் வந்த மார்க்ஸோட நீங்கள் வந்து லாஸ்ட் டைமில் என்ன மார்க்ஸ் எடுத்தீங்க, அதுக்கு முந்தின டைமில் நீங்கள் எந்த மார்க்ஸ் எடுத்தீங்க, அதையும் இதையும் வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறது, ஒப்பீடு செஞ்சு பார்க்குறது. அப்படி ஒப்பீடு செஞ்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து எந்த மார்க்ஸ் சிறந்தது அப்படின்றது வந்து உங்களுக்கு விளங்கும். அது மாதிரி தான் ஒப்பீடு அப்படின்னு சொல்கிறது தொடர்பு படுத்துறது. அதாவது சமூகத்தில் வந்து அரசியல் தோற்றப்பாடு பிரச்சினைகளாக இருக்கட்டும், இதை வந்துட்டு இன்னொரு கருப்பொருளோட இன்னொரு நிலையோட வந்து ஒப்பிட்டு பார்க்குறது மூலமாக தான் அது பற்றின ஒரு சிறந்த தெளிவை வந்து எங்களுக்கு பெற்றுக்கொள்ள இயலும். அதாவது ஒப்பீட்டு அணுகுமுறை என்றது ஒப்பீடு என்று தொடர்புபடுத்துறது. அதாவது ஒரு அரசியல் தோற்றப்பாடு பிரச்சினைகளை வந்துட்டு இன்னொரு நிலையோட ஒப்பிட்டு பார்க்குறது மூலம்தான் அதை பற்றின ஒரு சிறந்த அறிவை வந்து எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணமாக சொல்கிறோம்டா, எங்கட நாட்டோட அரசியலையும் இன்னொரு நாட்டோட அரசியலோட தொடர்பு படுத்தி ஒப்பிட்டு பார்க்குறது. அது மாதிரி ஒன்றை இன்னொன்றோட ஒப்பிட்டு தொடர்புபடுத்தி பார்க்கும்போது தான் இதை பற்றின ஒரு சிறந்த தெளிவு அறிவை வந்து நமக்கு பெற்றுக்கொள்ளலாம். இப்போ பாருங்க, அதாவது இதுக்கு உதாரணம் சொல்லலாம். ஒரு நாடொன்றிட ஒரு நாட்டிட அரசியல் ஸ்திரத்தன்மைக்கு வந்து கை கொடுக்கிற ஒரு சிறந்த அரசியல் அமைப்பு எது? ஒரு சிறந்த அரசியல் அமைப்பு எதுவாக இருக்கும்? ஒவ்வொரு அரசியல் அமைப்புகள் இருக்குது, அதில் எந்த அரசியல் அமைப்பு நல்லாக இருக்கும் அப்படின்றத வந்து ஒவ்வொரு அரசியல் அமைப்பூடாக வந்து ஒப்பிட்டு பார்க்கிறது. அதாவது உதாரணமாக ஜனாதிபதி அரசியல் முறையாக காணப்படுகிறது, பாராளுமன்ற அரசியல் முறை காணப்படுகிறது. அது மாதிரி அந்த அரசியல் முறைகளை ஒவ்வொரு ஒரு அரசியல் முறைகளையும் ஒவ்வொன்றோட வந்து ஒப்பிட்டு பார்க்குற எது நல்லாக இருக்குது, எது சிறந்ததாக இருக்குது அப்படின்றத வந்து ஒப்பிட்டு பார்க்குறது. இப்போ ஒப்பீடு என்று சொல்கிறது வந்து தொடர்பு படுத்துறது.
அரசியலை நாங்கள் ஏன் ஒப்பீட்டு ரீதியாக கற்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி, அது ஏன் நாங்கள் அரசியலை வந்து ஒப்பீட்டு ரீதியாக கற்கணும் அப்படின்றத கெனத் நியூட்டன் என்பவரும் ஜான் மெண்டஸ் என்பவரும், யார்? கெனத் நியூட்டன் என்பவரும் ஜான் மெண்டஸ் என்பவரும் ஒப்பீட்டு அரசியலுக்கான அடிப்படை என்ற கட்டுரையில் வந்து சொல்லுகிறார். அதாவது ஒப்பீட்டு அரசியலுக்கான அடிப்படை என்ற கட்டுரையில் வந்து கெனத் நியூட்டன் என்பவரும் ஜான் மெண்டஸ் என்பவரும் சொல்லுகிறாரு, அரசியலை ஏன் நீங்கள் ஒப்பீட்டு ரீதியாக கற்கணும் அப்படின்றத சொல்லிக்கிறாரு. அதில் வந்துட்டு அவர் சொன்ன கருத்துக்கள் முக்கியமான விடயங்கள் ஒன்று வந்து தண்ட நாட்டிட அரசியலை, தண்ட தாய்நாட்டிட அரசியலை சிறப்பாக விளங்கி கொள்றதுக்காக வேண்டி வேறு நாட்டிட அரசியல் பற்றின அறிவை வந்து கட்டாயம் பெறணும். அதாவது தண்ட தாய்நாட்டிட அரசியல் வந்து சிறப்பாக இல்லையா, சிறப்பாக விளங்கி கொள்றதுக்காக வேண்டி வேறு நாட்டிட அரசியல்கள் பற்றின ஒரு அறிவு வந்து நமக்கு தேவை. அடுத்தது வந்துட்டு ஒவ்வொரு நாட்டுடையும் அரசியல் வரலாறு இருக்கும், அதோட பின்புலம், அரசியல் பின்புலம் ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும், அரசியல் நிறுவனங்கள் பற்றிய ஒப்பீட்டு ரீதியான அறிவு இல்லாமல், இவ்வாறான அறிவு இல்லாமல், ஒப்பீட்டு ரீதியான அறிவுகள் இல்லாமல் அந்த நாட்டிட அரசியலை பற்றின சிறப்பான தெளிவை வந்து எங்களுக்கு பெற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்கும். இந்த ஒப்பீட்டு அரசியலுக்கான அடிப்படை என்ற கட்டுரையில் வந்துட்டு கெனத் நியூட்டன் என்பவரும் ஜான் மெண்டஸ் என்பவரும் இந்த கருத்துக்களை தான் சொல்லிக்கிறாரு. ஒரு கருத்து, தண்ட நாட்டிட அரசியலை சிறப்பாக விளங்கி கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் வேறு நாட்டிட அரசியல் பற்றின அறிவு வந்து எங்களுக்கு முக்கியம். இரண்டாவது வந்து ஒவ்வொரு நாட்டுடையும் அரசியல் வரலாறாயிக்கட்டும், பின்புலமாயிருக்கட்டும், அரசியல் நிறுவனங்களாயிக்கட்டும், இது பற்றின ஒரு ஒப்பீட்டு ரீதியான அறிவு இல்லாமல் அந்த நாடுகளில் அரசியலை பற்றி எங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு தெளிவை வந்து பெற்றுக்கொள்ள இயலாமல் இருக்குது. அடுத்தது பாருங்கள், ஒப்பீட்டு அணுகுமுறைகளில் வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒப்பீட்டு அணுகுமுறை வந்து மூன்று பிரிவுகளை கொண்டிருக்குது. முதலாவது பழமை ஒப்பீட்டு அணுகுமுறை, இரண்டாவது இருபதாம் நூற்றாண்டின் ஒப்பீட்டு அரசியல் அணுகுமுறை, மூன்றாவது சமகால ஒப்பீட்டு அணுகுமுறை. எத்தனை பிரிவுகள் இருக்குது? மூன்று பிரிவுகள் இருக்குது ஒப்பீட்டு அணுகுமுறையில். பழமை ஒப்பீட்டு அணுகுமுறை, இருபதாம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அரசியல் அணுகுமுறை, சமகால ஒப்பீட்டு அணுகுமுறை. இவ்வாறு மூன்று பிரிவுகள் இருக்குது. அதில் முதலாவது பிரிவு பழமை ஒப்பீட்டு அணுகுமுறை. எனது பழமை ஒப்பீட்டு அணுகுமுறை. இந்த பழமை ஒப்பீட்டு அணுகுமுறை வந்து கிரேக்க ரோம கால, அதாவது கிரேக்கம் ரோம மத்திய கால அரசியல் சிந்தனைகளில் பயன்படுத்தப்பட்ட ஒன்றாக காணப்படுகிறது. இந்த பழமை ஒப்பீட்டு அணுகுமுறை வந்துட்டு கிரேக்க ரோம மத்திய கால அரசியல் சிந்தனைகளை வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு அணுகுமுறை, பழமையான ஒரு அணுகுமுறை. இதில் வந்து அரிஸ்டோட்டில் தண்ட பொலிட்டிக்ஸ், அதாவது அரசியல் என்ற நூலை வந்து கிரேக்க நகர அரசுகளை வகைப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த முறையை வந்து பயன்படுத்திக்கிறாரு. அதாவது அரசியல் என்ற நூலில் அரிஸ்டோட்டில் அந்த கால கிரேக்க நகர அரசுகளை வகைப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த முறையை வந்து பயன்படுத்திக்கிறாரு. இதுதான் பழமை ஒப்பீட்டு அணுகுமுறை என்று சொல்கிறது. அடுத்தது இருபதாம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறை. இருபதாம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறை இது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கால பதி பகுதிகளில் வந்துட்டு அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் அரசியல் கற்கையிட விஞ்ஞான ரீதியான பின்னணியில் வந்து வளர்ச்சி அடைஞ்சொன்றாக காணப்படுகிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் தசாப்தங்களுக்கு பிறகு அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் விருத்தி அடைந்த ஒரு அணுகுமுறை தான் இந்த இருபதாம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறை. இந்த இருபதாம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறையை வந்து பயன்படுத்தியவங்களும் அதனூடாக வெளியான நூல்களையும் பற்றி பார்ப்போம். முதலாவது பாருங்க, கெப்ரியல் ஏ ஆல்மன். இவருடைய நூல்தான் ஒப்பீட்டு அரசியல் முறை. ஒப்பீட்டு அரசியல் முறை இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இந்த நூலை வந்து வெளியிட்டார். அடுத்தது Gabriel A Almond, James Coleman. Gabriel A Almond என்பவரும் ஜேம்ஸ் எஸ் கோல்மன் என்பவரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் வெளியிட்ட அபிவிருத்தி அடைந்து வரும் பிராந்தியங்களின் அரசியல் என்ற நூலும் இந்த முறையை பயன்படுத்திய நூலாக காணப்படுகிறது. அடுத்த நூலை பாருங்க, Seymour Martin Lipset. Seymour Martin Lipset இவர் வந்து அரசியல் மனிதன், அரசியலின் சமூக அடிப்படை இந்த நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலப்பகுதிகளில் வெளியிட்டார். இதுவும் இந்த இருபதாம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அரசியல் அணுகுமுறையை மையப்படுத்தியதாக இருக்குது. அடுத்தது கெப்ரியல் ஏ ஆல்மன். அடுத்தது Sidney Weber. Gabriel A Almond என்பவரும் சிட்னி வெபர் என்பவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளியிட்டார் பிரசைகளின் அரசியல் கலாச்சாரம், ஐந்து நாடுகளின் அரசியல் மனப்பாங்கு மற்றும் ஜனநாயகம். பிரஜைகளின் அரசியல் கலாச்சாரம், ஐந்து நாடுகளின் அரசியல் மனப்பாங்கு மற்றும் ஜனநாயகம்.
அடுத்த நூல் சாமுவேல் டி ஹண்டிங்டன். இவர் வந்து மாற்றமுறும் சமூகத்தில் அரசியல் ஒழுங்குமுறை என்ற நூலை வந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறார். இதெல்லாம் இருபதாம் நூற்றாண்டோட ஒப்பீட்டு அரசியல் அணுகுமுறையை பயன்படுத்தி வெளியிட்ட நூல்கள். அடுத்த பிரிவை பாருங்க, சமகால ஒப்பீட்டு அணுகுமுறை. சமகால ஒப்பீட்டு அணுகுமுறை. இந்த அணுகுமுறைகள், அதாவது இதுக்கு உதாரணம் சொல்லலாம். இந்த சமகால ஒப்பீட்டு அணுகுமுறை கற்கைக்கு உட்படும் விடயங்கள் என்னென்னு சொன்னால், உதாரணம் அரசியல் நிறுவனங்கள், அரசியல் மாற்றங்கள், சமாதான செயன்முறைகள், மனித உரிமைகள், சமூகம் அரசியல் மோதல்கள், பெண்களோட அரசியல் பங்கேற்பு, இதெல்லாமே வந்து இந்த சமகால ஒப்பீட்டு அணுகுமுறையில் இந்த கற்கைக்குட்படும் விடயப்பரப்புகளாக காணப்படுகிறது. ஒப்பீட்டு ஆய்விட நோக்கம் வந்துட்டு ஒவ்வொரு நாட்டுடையும் அரசியல் யதார்த்தங்கள்லேருந்து ஒப்பீட்டு படிப்பை வந்து பெற்று அரசியல் ஆய்வை வந்து பலப்படுத்துறது. ஒரு அரசியல் ஆய்வை வந்து பலப்படுத்துறது தான் இதோட நோக்கம். அதாவது ஒப்பீட்டு ஆய்விட நோக்கம் வந்து ஒவ்வொரு நாட்டுடையும் அரசியல் விடயங்கள்லேருந்து ஒப்பீட்டு படிப்பை பெற்றுக்கொண்டு, ஒப்பீடு அறிவை பெற்றுக்கொண்டு அரசியல் ஆய்வை வந்து பலப்படுத்துறது. இப்போ சமகால ஒப்பீட்டு அணுகுமுறையில் கற்கையில் உட்படக்கூடிய விடயங்கள் தான் இந்த அரசியல் நிறுவனங்கள், அரசியல் மாற்றங்கள், மனித உரிமைகள், தேசியவாத அரசியல், பெண்கள் அரசியல் பங்கேற்பு, இதெல்லாமே சமகாலத்தில் ஒப்பீட்டு அணுகுமுறையோடு சேர்ந்த விடயங்களாக காணப்படுகிறது. அப்போது ஒப்பீட்டு அணுகுமுறைகள் மூன்று பிரிவுகளை கொண்டிருக்குது. பழமை ஒப்பீட்டு அரசியல் அணுகுமுறை, இருபதாம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அரசியல் அணுகுமுறை, சமகால ஒப்பீட்டு அரசியல் அணுகுமுறை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.